அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அத்திமரத்தை பாருங்கள். தொடக்க நூல் மூன்று ஏழு. ஆதி பெற்றோர் அத்திமர இலைகளை ஆடையாக்கி கொண்டார்கள். மீகா நான்கு நான்கு. அத்திமரத்தின் நிழல் பாதுகாப்பு, ஓய்வு, அமைதியை குறிக்கிறது. லூக்கா பதிமூன்று ஆறு ஒன்பது. அத்திமரம் கனி கொடுக்க வேண்டும். மத்தேயு இருபத்தொன்று பதினெட்டு இருபத்தொன்று. அத்திமரத்தை ஆண்டவர் சபித்தல். மத்தேயு.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.